ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. சமைச்சு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பர் ஒரு யம்மியான டிஷ்ஷோட வந்திருக்கேங்க. கணவாய் கிரேவி தான். செஞ்சு பாருங்கள் நீங்களும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஓகேங்களா? வானிலை எண்ணெய் போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு கல்பாசி போட்டுக்கோங்க. நல்லா வந்து வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு 2, அது நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி 2 இது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகணுங்க. போனதுக்கப்புறம் லைட்டாக மிளகாய் அந்த மாதிரி கொஞ்சம் மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி, அந்த பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் லைட்டாக தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சம் வந்து குழம்பு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அது குழம்பு மிளகாய் பொடி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் லைட்டாக மிளகாய் பொடி, லைட்டாக மல்லிப்பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பிடிக்கிறவங்க லைட்டாக கரம் மசாலா டேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு மூடிடுங்க. மூடி நல்லா அந்த கிரேவி வந்து வெந்து வரணுங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு நல்லா வதக்கி விடுங்க. பார்த்திங்கனாலே நல்லா திக் கிரேவியாக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1 kg கனவா அதை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த கனவா வேகிற அளவுக்கு அந்த இதில் தண்ணி வந்து இது பண்ணிவிடுங்க. எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொன்னோன்னா அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு நல்லா 10 to 15 minutes வதக்குனிங்கனாலே நல்லா திக்காக கிரேவி வந்து வெந்து வரும். இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கன் மாதிரியே இருக்குங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்காது. அதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்லேயும் செஞ்சு கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் திரும்பி செய்ய சொல்லியிருந்தாங்க. ஆமாம், அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப யம்மியான ஒரு டிஷ்ஷு, ஈஸியான டிஷ்ஷு. யார் வேணால் சமைக்கலாம், பிகினர்ஸ் கூட சமைக்கலாங்க. அதனால் நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் லைட்டாக கருவேப்பிலை மட்டும் வச்சு கொத்தமல்லி மட்டும் தூவி விட்டு இறக்கி சர்வ் பண்ணுங்கள். சுட சுட சாதம் வடித்து, இல்லை பரோட்டா, இல்லை சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி செம்மையாக இருக்குங்க. ஆமாம், ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் லைக் பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங் my channel.